ॐ सहना भवतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावतीतमस्तु मा विद्विषावहै। ஓம் சாந்தி சாந்தி சாந்திः.
இன்று நாம் ராபர்ட் ஆடம்ஸின் போதனைகளை ஆழமாக ஆராயப் போகிறோம். நாம தேடுற அமைதி நமக்குள்ளேயே இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நம்ம மனசு மட்டும் ஏன் ஏன் எந்நேரமும் இப்படி ஓய்வில்லாம ஓடிக்கிட்டே இருக்கு? வாழ்க்கை, மரணம், அப்புறம் நாம யாருங்கிற நம்மளோட உண்மையான இயல்பு, இந்த மாதிரி ஆழமான கேள்விகளுக்குள்ள இன்னைக்கு நம்ம பயணிக்க போறோம். நாம இன்னைக்கு பேச போறது ஒரு லெக்சர் மாதிரி இல்லாம நமக்குள்ளே இருக்கிற உண்மையை தேடுற ஒரு தியானம் மாதிரி இருக்கட்டும்.
ஆமா, ராபர்ட்டோட வார்த்தைகள் வழியா நம்ம எண்ணங்கள் எப்படி நம்ம உலகத்தை உருவாக்குது, அப்புறம் அந்த எண்ணங்களோட பிடியிலிருந்து விடுபட்டு எப்படி உண்மையான ஆனந்தத்தையும் அமைதியும் அடையறதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இது ஒரு தேடல், நமக்கான தேடல்.
சரி, அப்போ இந்த தேடலை ஆரம்பிக்கலாம். ராபர்ட் ஆடம்ஸ் கேக்குற முதல் விஷயமே ரொம்ப ஆழமானது. நாம இந்த உடலை விட்டு போனதுக்கு அப்புறம் எங்கே போவோம்? இது இது நம்ம எல்லாருக்குள்ளேயும் எப்போவாவது ஒரு தடவை வர்ற கேள்விதான்.
கண்டிப்பா. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எங்க போவீங்கங்கிறது நீங்க எத உண்மையா நம்புறீங்கங்கிறத பொறுத்ததுதான். உதாரணமா, நீங்க சொர்க்கம் நரகம்னு ஆழமா நம்புனா உங்க எண்ணங்களே அந்த சூழலை உங்களுக்கு உருவாக்கும். யாரும் உங்களை தண்டிச்சு நரகத்துக்கோ இல்ல பாராட்டி சொர்க்கத்துக்கோ அனுப்புறதில்ல. உங்க மனசோட ஆழமான நம்பிக்கைகள் தான் அதுதான் அந்த உலகத்தையே உங்களுக்காக படைக்குது.
அப்ப அது ஒரு கனவு மாதிரி தானா? அது நிரந்தரம் இல்லையா?
இல்ல, அது வந்து ஒரு தற்காலிக நிலை மட்டும்தான். அந்த அனுபவத்துக்கு பிறகு கர்மா விதி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு, நீங்க இருக்க வேண்டிய இடத்துக்கு கூட்டிட்டு போகும். அது இந்த பூமியில இன்னொரு பிறவியா இருக்கலாம், இல்ல வேறொரு உலகமா கூட இருக்கலாம். எல்லாமே உங்க கர்மாவை பொறுத்தது.
ஆனா ஞானியோட நிலை இதிலிருந்து முற்றிலும் வேற மாதிரி இருக்குன்னு சொல்றாரே, அவங்க எங்க போறாங்க? அவங்களுக்கு இந்த கர்மா விதி எல்லாம் இல்லையா?
இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. சொல்லப்போனா ஞானி எங்கும் போறதில்ல. ஏன்னா ராபர்ட்டோட பார்வையில அவர் பிறக்கவே இல்ல, அதனால அவருக்கு மரணமும் இல்ல. இந்த வருவதும் போவதும் உடம்புக்கு மட்டும்தான், அந்த உண்மையான நான்கு இல்ல. அதனால ஞானி வெறுமனே பிரக்ஞையில, அதாவது அந்த தூய உணர்வுல கரைஞ்சு போயிடுறார்.
பிரக்ஞையில கரைஞ்சு போறதுன்னா கேட்கும்போது அது ஒண்ணுமே இல்லாம ஒரு வெற்றிடமா, சூனியம் மாதிரி போயிடுற மாதிரி இல்ல இருக்கு. நம்மளோட தனித்தன்மை அழிஞ்சிருமா?
இது ஒரு முக்கியமான சந்தேகம். ராபர்ட் அத ஆனந்த பிரக்ஞை, அதாவது பிளிஸ் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்றார். தனிப்பட்ட நானோ எண்ணம் அழியறதில்ல, அது விரிவடையுது. ஒரு துளி தண்ணி கடல்ல விழுந்தா அது அழிஞ்சு போறதில்ல, அதுவே கடலா மாறிடுது இல்லையா? அது மாதிரி அந்த தனிப்பட்ட உணர்வு எங்கும் நிறைந்திருக்கிற அந்த ஒரே மெய்ப்பொருளான ஆன்மாவோட ஒன்னா கலந்துடுது. அங்கே கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் இல்ல, இருக்கிறது ஒரே ஒரு பொருள்தான். அந்த ஒண்ணுதான் நீங்க.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, நீங்க சொல்றத கேட்கும்போது எனக்கு வி- இன்னொரு பெரிய கேள்வி வருது. இது நிறைய பேரை குழப்புற ஒரு விஷயம். எல்லாம் ஏற்கனவே தீர்மானிச்சதுன்னா அப்புறம் நான் செய்யற நல்லது கெட்டதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு?
ஆமா, ராபர்ட் இந்த கேள்விய நேரடியாவே எதிர்கொள்றார். அவரே கேக்குறார், நான் ஒருத்தரை கொன்னாலோ ஏமாத்துனாலோ அதனால என்ன மாறிட போகுது? நான் என்ன செஞ்சாலும் அது நடக்கதானே போகுது.
ம் இது கேட்க ரொம்ப நியாயமான சந்தேகமா தான் தெரியுது.
இதுக்கு அவர் என்ன பதில் சொல்றார்?
பதில் ரொம்ப நுட்பமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கேள்வி யாருக்கு வரும்னா அறியாமையில இருக்கிற ஒருத்தருக்கு தான் வரும். ஏன்னா அவங்க தன்னை ஒரு தனிப்பட்ட ஆளா, செயல்களை செய்யற ஒருத்தரா நினைச்சுக்கிறாங்க. நான் செய்யறேன்னு நினைக்கிற வரைக்கும் அவங்க கர்மா விதிகளுக்கு கட்டுப்பட்டவங்க தான். அவங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் கண்டிப்பா ஒரு விளைவு உண்டு. நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது அவங்கள தேடி வரும். ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அப்போ ஞானிக்கு கர்மா இல்லையா? அவங்க பாக்குறதுக்கு நம்மள மாதிரி தானே சாப்பிடுறாங்க, நடக்கறாங்க, பேசுறாங்க. அப்ப அதெல்லாம் என்ன?
அருமையான கேள்வி. ஞானி நான் செய்றேன்னு எண்ணத்தை கடந்தவர். வெளியில இருந்து பாக்குறதுக்கு அவர் செயல்கள்ல ஈடுபட்ட மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள அவர் எந்த செயலையும் செய்யறதில்ல. அவர் அந்த பிரக்ஞையில மூழ்கி ஒரு சாட்சியா மட்டுமே இருக்கார். ராபர்ட்டோட பார்வையில நமக்கு இருக்கிற ஒரே உண்மையான சுதந்திரம் எந்த சூழ்நிலைக்கும் எதிர்வினை ஆற்றாமல், அதாவது not react இருக்கிறது மட்டும்தான்.
எதிர்வினை ஆற்றாமல் இருக்கிறதுனா கோவப்படாம வருத்தப்படாம இருக்கிறது மட்டும்தானா?
அது உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை விட மனசு சம்பந்தப்பட்டது. மனசளவ கூட ஒரு விஷயத்துக்கு ரியாக்ஷன் கொடுக்காம அமைதியா இருக்கிறது. ஒருத்தர் பல நாள் தியானத்துல அசையாம உட்காண்டிருக்கலாம், ஆனா அவரோட மனசு உள்ளுக்குள்ள ஊடிக்கிட்டே இருந்தா அது கர்மாவை உருவாக்கும். எப்போ மனசோட ஓட்டம் நிக்குதோ அப்போதான் கர்மாவும் நிக்குது.
அப்போ நம்மள கட்டுப்படுத்துறது நம்ம செயல்கள் இல்ல, நம்மளோட ரியாக்ஷன் தான். அதாவது நம்ம எண்ணங்கள் தான். சரிதானே?
உம் மிகச்சரியா சொன்னீங்க. நம்மள பிணைக்கிறது நம்ம எண்ணங்கள் தான். நம்ம எண்ணங்கள் ஒண்ணு இறந்த காலத்தை பத்தி யோசிக்கும், இல்லன்னா எதிர்காலத்தை பத்தி கவலைப்படும். இந்த ரெண்டு காலத்துக்குள்ளயும் சிக்கிக்கிறது தான் நம்மள நிகழ்காலத்துல வாழ விடாம தடுக்குது.
இத விளக்க அவர் சொல்ற அந்த ரோஜா செடி உதாரணம் ரொம்ப அழகா இருக்கு இல்லையா?
ஆமா, ஒரு ரோஜா விதைக்கு நம்மள மாதிரி யோசிக்கிற திறன் இருந்தா அது என்ன நினைக்கும்? நான் ஒரு சின்ன விதை, நான் எப்படி ஒரு அழகான மணம் வீசுற ரோஜாவா மாற முடியும்? இது சாத்தியமே இல்ல அப்படின்னு யோசிச்சு அந்த யோசனையிலே தன்னை அழிச்சுக்கும். அது ஒருபோதும் ரோஜாவா மலராது.
ஆனா அதுக்கு யோசிக்க தெரியாததால அது இயற்கையோட விதிகளுக்கு தன்னை ஒப்படைச்சிடுது. அதனால அது தானாவே ஒரு அழகான ரோஜாவா மலருது. நம்ம எண்ணங்களும் இப்படிதான் நம்மளோட உண்மையான இயல்பை மலர விடாம தடுக்குதான்.
சரி, எண்ணங்களை நிறுத்தித்தா வாழ்க்கை எப்படி போகும்? பிளான் பண்ணாம யோசிக்காம இருக்கிறது ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனம் மாதிரி இல்லையா? நம்மளோட வேலை, குடும்பம், பொறுப்புகள் எல்லாம் என்ன ஆகும்?
இதுதான் நம்ம எல்லாருக்கும் வர்ற பயம். ஆனா ராபர்ட் ரொம்ப உறுதியா சொல்றாரு, நீங்க உங்க எண்ணங்களை நிறுத்தும்போது ஒரு மர்மமான சக்தி உங்களை வழிநடத்த ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கை முன்னாடி இருந்ததை விட ரொம்ப அழகா அமையும். நீங்க கவலைப்பட்டு செய்யற காரியங்களை விட கவலைப்படாம இருக்கும்போது நடக்கிற விஷயங்கள் ரொம்ப மேலானதா இருக்கும்.
இது ஏதோ அமானுஷ்ய சக்தி மாதிரி தோணலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, சில சமயம் நம்ம ரொம்ப கவலைப்படாம ஒரு விஷயத்தை விடும்போது அது தானா சரியா நடக்கும் இல்லையா? அது மாதிரி தான், ஆனா இன்னும் ஆழமான ஒரு நிலையில. அப்போ நீங்க ஒரு உண்மையை உணருவீங்க. இந்த பிரபஞ்சமே ஒரு பெரிய திரை மாதிரி. அதுல தோன்ற காட்சிகள், மனிதர்கள், நிகழ்வுகள் எல்லாமே நம்ம மனசோட பிரதிபலிப்புகள் தானு புரியும். அந்த திரை தான் நாம, அதுல ஓடுற படம் நாம இல்ல.
ஓகே, எண்ணங்களோட பிடியிலிருந்து விடுபடணும்னு புரியுது. ஆனா அது எப்படி? வருஷ கணக்கா தியானம் பண்ணியும் பல குருக்களை பின்தொடர்ந்தும் ஒன்னும் நடக்கலையேன்னு விரக்தியில் இருக்கிறவங்களுக்கு ராபர்ட் என்ன சொல்றார்?
அவர் ரெண்டு முக்கியமான வழிகளை பரிந்துரைக்கிறார். ஒன்னு பக்தி மார்க்கம். அதாவது கடவுள்கிட்ட உங்க வாழ்க்கைய, உங்க பிரச்சனைகளை எல்லாத்தையும் முழுசா ஒப்படைச்சிட்டு அவர் பார்த்துப்பாருன்னு முழு நம்பிக்கையோட இருக்கிறது.
இன்னொரு வழி?
இன்னொரு வழிதான் சுய விசாரணை, அதாவது ஆத்ம விசாரா. எல்லா பதில்களும் புத்தகத்திலேயோ குரு கிட்டயோ இல்ல, அது நமக்கு உள்ளேயே தான் இருக்குன்னு உணர்ந்து உள்நோக்கி திரும்புறது.
பக்தி மார்க்கம் ஓரளவுக்கு புரியுது, சரணாகதி. ஆனா இந்த சுய விசாரணை, அதாவது நான் யாருன்னு கேக்குறது, அதை எப்படி சரியா பண்றது? சும்மா நான் யார் நான் யாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா போதுமா?
ஏ இது ஒரு நுட்பமான செயல்முறை. இது கேள்வி கேட்டு பதில் கண்டுபிடிக்கிற விஷயம் இல்ல. உதாரணமா, உங்களுக்கு கோபம் வரும்போது யாருக்கு இந்த கோபம் வருதுன்னு கேட்கணும். பதில் எனக்குன்னு வரும். அப்போ இந்த நான் யார், இந்த நான் என்ற எண்ணம் எங்கிருந்து வருதுன்னு அந்த மூலத்தை நோக்கி போகணும்.
அப்போ இது கேள்வி கேட்டு பதில் கண்டுபிடிக்கிற விஷயம் இல்ல, கேள்வி கேட்டு அந்த கேள்வி எங்கிருந்து வருதுன்னு பாக்குறது, அப்படிதானே?
அருமையா சொன்னீங்க. அந்த கேள்வியோட வேற பிடிக்கிறது. நீங்க பதில்களை தேடாம அந்த கேள்விக்குள்ளேயே அமைதியா இருக்கும்போது ஒரு அதிசயம் நடக்கும். அந்த நான் என்ற ஒற்றை எண்ணத்தோட இணைஞ்சிருந்த பிரச்சனைகள், உலகம், உடம்பு, மனசு எல்லாமே தானா மறைஞ்சு போகும். ஏன்னா நான் என்ற வேற வெட்டிட்டா அதிலிருந்து முளைச்ச மத்த எல்லா கிளைகளும் இலைகளும் காணாம போயிடும்.
இது வெறும் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயமா, இல்ல இத அனுபவத்துல உணர முடியுமா?
ராபர்ட் இத ரொம்ப தெளிவா சொல்றார். இது நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது ஒரு விஞ்ஞான பரிசோதனை மாதிரி.
நான் சொல்றத நம்பாதீங்க, இத நீங்களே செஞ்சு பாருங்க, அதோட முடிவை நீங்களே உணருங்கன்னு அவர் சொல்றார்.
ராபர்ட்டோட போதனைகள்ல உச்சம்னு சொல்லப்படுறது மௌனம். ஆனா பேசாம இருக்கிறது எவ்ளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நம்மால சும்மா இருக்க முடியறதில்ல. அவர் சொல்ற மௌனம் அதுதானா?
நிச்சயம் இல்ல. நீங்க ஒரு சிலை மாதிரி அசையாம உட்கார்ந்திருந்தாலோ உங்க மனசு உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தா அது மௌனம் கிடையாது. உண்மையான மௌனம்னா மனசு எண்ணங்களோட சலசலப்பு இல்லாம அமைதியா இருக்கிறது.
அந்த மன அமைதிய எப்படி அடையிறது?
எந்த ஒரு நபருக்கோ இடத்துக்கோ பொருளுக்கோ எதிர்வினை ஆற்றாம இருக்கும்போது மனசு தானாவே அமைதியாயிடும். ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி எதுவும் நல்லதும் இல்ல கெட்டதும் இல்ல, நம்ம எண்ணம் தான் அதை அப்படி ஆக்குது. ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதுக்கு சரி தவறுன்னு முத்திர குத்தாம அது அப்படியே கவனிக்கும்போது மனசு அமைதியாயிடுது. அதுதான் உண்மையான மௌனம்.
ஆனா எதுக்குமே ரியாக்ஷன் கொடுக்காம இருந்தா வாழ்க்கை ரொம்ப சப்பையா ஒரு வெற்றிடம் மாதிரி ஆகிடாதா? அதுல என்ன ஆனந்தம் இருக்க முடியும்? அது ஒரு மாதிரி உணர்ச்சியே இல்லாத நிலை மாதிரி தெரியுதே.
இதுதான் நம்ம எல்லாரோட பார்வையிலயும் இருக்கிற தப்பு. நம்ம பார்வையில ஒண்ணுமில்லாம அப்படிங்கிறது ஒரு எதிர்மறையான விஷயம். ஆனா ராபர்ட் என்ன சொல்றாருன்னா, அந்த ஒன்றுமில்லா தன்மைதான் உண்மையான ஆனந்தம், அதுதான் முழுமையான மெய்ப்பொருள், அதுதான் கடவுள், அதுதான் உங்க உண்மையான இயல்பு.
இது பௌத்தம் சொல்ற சூன்யம் என்ற வார்த்தை மாதிரி இருக்கே.
அதேதான் பௌத்தம் குறிப்பிடுற சூனியம் அல்லது வெற்றிடம் அப்படின்றதும் இதுதான். அது ஒரு வெறுமையான நிலை இல்ல, அதுதான் முழுமையான ஆனந்த நிலை, நிர்வாணம். இதனாலதான் ராபர்ட் வேடிக்கையா சொல்வார், யாராவது உங்ககிட்ட வந்து நீ ஒண்ணுக்கும் உதவாதவன், அதாவது you good for nothing அப்படின்னு சொன்னா கோபப்படாம ரொம்ப நன்றின்னு சொல்லுங்கன்னு. ஏன்னா அந்த நத்திங் அல்லது ஒன்றுமில்லாமை தான் நம்ம தேடுற பரம்பொருள்.
அப்போ மொத்தத்துல நாம தேடுற அமைதியோ ஆனந்தமோ நமக்கு வெளியில இல்ல. நாம புதுசா எதையும் அடைய வேண்டாம். நாம யாருன்னு உணர்ந்தா மட்டும் போதும், விழிச்சுக்கிட்டா போதும்.
ஆமா, அதுக்காக புத்தகங்கள் படிக்கிறதையோ இது மாதிரி விஷயங்களை கேக்குறதையோ நிறுத்த சொல்லல. அதெல்லாம் ஒரு ஊன்றுகோள் மாதிரி தான். ஒரு கட்டம் வரைக்கும் அது தேவைப்படலாம். ஆனா பயணத்தை நாம தான் தனியா உள்நோக்கி போகணும். அந்த பயணம் உள்நோக்கியது.
ராபர்ட் அவரோட பேச்சோட இறுதியில ஒரு சவாலை முன்வைக்கிறார். ஏன் இப்போதே விழித்திடக்கூடாது? எல்லாத்தையும் மறந்துடுங்க. இது வெறும் ஒரு யோசனை இல்ல, இது நம்ம ஒவ்வொருவருக்குமான ஒரு நேரடி அழைப்பு.
இந்த உரையாடலோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். உங்க வாழ்க்கையோட எல்லா பிரச்சனைகளும், எல்லா தேடல்களும், எல்லா துக்கங்களும் நான் அன்ன ஒற்றை எண்ணத்தை சுத்தி தான் சுழலுது. அந்த நான் அன்ன எண்ணத்தோட மூலத்தை கண்டுபிடிக்க அந்த மௌனத்துக்குள்ள மூழ்கி பார்க்க நீங்க தயாரா?